திருப்பதியில் ஒரு நாள் எப்படி இருக்கும் தெரியுமா? சுப்பிரபாதம் இசைக்க வெங்கடேச பெருமானை துயில் எழுப்பி பால், தேன், மஞ்சளால் மூலவருக்கு திருமுழுக்கு நடைபெறுகிறது. பின் பட்டாடைகள், மலர்கள், வைர நகைகளால் சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்படுகிறது. பிரம்மாண்ட மடப்பள்ளியில் இறைவனுக்கான நெய்வேத்திய உணவு மலை போல் சமைக்கப்படுகிறது. ஒரு நொடி தரிசனத்திற்காக பக்தர்கள் மணி நேரம் வரிசையில் காத்திருக்கின்றனர். மறுபுறம் புகழ்பெற்ற திருப்பதி லட்டு டன் கணக்கில் இடைவிடாமல் தயாரிக்கப்படுகிறது. பக்தர்கள் லட்டு பிரசாதத்தை பெருமாளின் ஆசீர்வாதமாக பெறுகின்றனர். உண்டியல் காணிக்கைகள் தன்னார்வலர்களால் மற்றொரு மண்டபத்தில் மலை போல் கொட்டி கணக்கிடப்படுகின்றன. ஏகாந்த சேவையுடன் நாள் நிறைவடைகிறது. சுவாமிக்கு தாலாட்டு பாடி உறங்கச் செய்கின்றனர். பெருமாள் கோவிலுக்கு சென்றுவிட்டு வரும்போது இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். சிவன் கோயிலாக இருந்தால் சிறிது நேரம் கோயிலில் அமர்ந்துவிட்டு செல்ல வேண்டும். பெருமாள் கோயிலாக இருந்தால் உட்காராமல் வீட்டிற்கு செல்ல வேண்டும். லட்சுமி தேவி நம்முடன் வருவதாக ஐதீகம். பெருமாள் கோவிலுக்கு சென்று வரும் பொழுது கடைசியாக உட்காராமல் வாருங்கள். இது போல ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் செயல்படுவார்கள். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். மார்ச் மாதத்தில் பிறந்தவர்கள் எதிலும் நேர்மையுடன் இருக்க வேண்டும் என எண்ணுவார்கள். ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிடிவாத குணம் சற்று அதிகமாக இருக்கும். மே மாதத்தில் பிறந்தவர்கள் தனக்கென ஒரு நியதியை வகுத்துக் கொண்டு அதன்படி செயல்படுவார்கள். ஜூன் மாதத்தில் பிறந்தவர்கள் அனைவரிடமும் எளிதாக பழகும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் யார் வம்பு தும்பிற்கும் போகாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாலும் தனிமையை விரும்புபவர்களாக இருப்பார்கள். செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த தொழிலை செய்தாலும் வெற்றி பெறுவார்கள். அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததை எப்படியாவது சாதிக்க வேண்டும் என்ற குணம் இயல்பாகவே இருக்கும்.
மலையான் கோவிலில் நடக்கும் அதிசயங்கள். பெருமாளுக்கு சாற்றப்படும் பால், தயிர், துளசி அனைத்தும் ஒரே கிராமத்திலிருந்து வருகிறது. பெருமாள் சிலைக்கு அருகில் இருக்கும் சுவற்றில் காது வைத்து கேட்டால் கடல் அலை ஓசை கேட்கும். பெருமாளின் தலைமுடி மிகவும் தத்ரூபமாக உண்மையான முடி போல் இருக்கும். பெருமாள் சிலைக்கு முன் அகல் விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். பெருமாள் சிலைக்கும் பின் ஈரப்பதம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைக்க எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. திருமலை விதிப்படி பெருமாளுக்கு பூஜை செய்யும் பொழுது பழைய மாலைகளை கர்ப்ப கிரகத்தை விட்டு வெளியே எடுத்து வரக்கூடாது. இதனால் பழைய மாலைகளை சிலைக்கு பின்னால் இருக்கும் நீரோடையில் விட்டு விடுவார்கள். இது திருப்பதியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேற்பாடு என்ற இடத்தில் தேங்கி நிற்பதை காணலாம். உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் என்றால் நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்வார் என்பவர் சிறந்த பெருமாள் பக்தர். தனது கர்ப்பிணி மனைவியோடு திருமலையில் குளம் ஒன்றை வெட்டுவதற்கு தொடங்கினார். தனது பக்தனுக்கு அருள் செய்ய நினைத்த பெருமாள் ஒரு சிறுவன் வடிவில் ஆனந்தாழ்வாரிடம் சென்று, நானும் உங்களுக்கு உதவி செய்யலாமா என்று கேட்கிறார். ஆனால் ஆனந்தாழ்வார் அதை மறுத்து விடுகிறார். இருப்பினும் அனந்தாழ்வாருக்கு தெரியாமல் அவருடைய கர்ப்பிணி மனைவிக்கு உதவி செய்கிறான். அந்த சிறுவன் தனது மனைவிக்கு உதவுவதை பார்த்து விடுகிறார். இதை கண்ட அனந்தாழ்வாருக்கு மிகுந்த கோபம் வந்து விடுகிறது. அந்த சிறுவனை தனது கையில் இருந்த கடப்பாறையால் தாக்குகிறார். இதனால் சிறுவனின் தாடையிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்கிறது. அந்த சிறுவனும் அங்கிருந்து ஓடி மறைந்து விடுகிறான். மறுநாள் காலை அர்ச்சகர்கள் பெருமாளுக்கு பூஜை செய்ய கதவை திறந்த போது அலறுகிறார்கள். ஏனெனில் திருப்பதி ஏழுமலையான் தாடையிலிருந்தும் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. ஆனந்தாழ்வார் கோயிலுக்கு போகிறார். அங்கே பெருமாளின் தாடையிலிருந்து ரத்தம் வருவதை பார்த்துவிட்டு தனக்கு உதவி செய்ய வந்த சிறுவன் சாட்சாத் பெருமாள்தான் என்பதை உணர்கிறார். இதனால் மிகவும் வருத்தப்பட்டு மனமுருக வேண்டி அங்கிருந்த பச்சை கற்பூரத்தை பெருமாளின் தாடையில் வைக்கிறார். உடனே பெருமாள் தாடையிலிருந்து வழிந்த ரத்தம் நின்று விடுகிறது. இன்றும் திருப்பதி பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் சாத்த.